அறந்தாங்கி நகராட்சியில் நியமன உறுப்பினர் பதவிக்கு ராமராஜ் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் நியமன உறுப்பினர்கள் நியமிப்பது குறித்த அறிவிப்பு வெளியான நிலையில் பலர் ஆர்வமுடன் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். தமிழகம் முழுவதும் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளின் சேவையை அங்கீகரிக்கும் வகையில் அவர்களுக்கும் ஒரு நியமன உறுப்பினர் பதவி வழங்குவது குறித்து பல்வேறு ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி இறுதியில் மாற்றுத்திறனாளிகளில் உள்ளாட்சிகளில் நியமன உறுப்பினராக பதவி பெறுவது குறித்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பினை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன உறுப்பினர்கள் கடந்த 3ஆம் தேதியிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக 27 வார்டுகளை கொண்ட அறந்தாங்கி நகர்மன்றத்திற்கு நியமன உறுப்பினர் பதவிக்கு அறந்தாங்கி 12வது வார்டில் வசித்து வரும் திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் RRK Kalaimani சகோதரர் மலைக்கள்ளன் மகன் ராம்ராஜ் என்பவர் இன்று அறந்தாங்கி நகராட்சி ஆணையரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த நிகழ்வின் போது கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அமைப்பின் தலைவர் சுப்பிரமணியன், ஆவுடையார் கோவில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செந்தில்குமரன், நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், விஸ்வமூர்த்தி, சிவபிரகாஷ், மணமேல்குடி திமுக இளைஞரணி பிரபுராமன், ராகேஷ், கத்தர்பாலு, வேணுகோபால், சங்கீத், விஸ்வா, கணநாதன், சதீஷ், ரவி, கிஷோர், கார்த்தி, கே பரமசிவம், முருகன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து நகரமன்றத்துடைய உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர் அனைவருக்கும் வணக்கம். அறந்தாங்கி நகராட்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அறிவிக்கின்றபடி வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வேட்புமனு தாக்கல் படி நம்ம நல்லபடியாக வெற்றி பெற்று இந்த நகராட்சியில் நம்மளும் நம்மை போன்ற அத்தனை நகரமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு பொதுமக்களும் சிறப்பாக செயல்படுவோம். நன்றி. RRK Kamaraj, Aranthangi. Aranthangi.